வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம அகர் அகர் வச்சு, அதாவது சைனா கிராஸ் வச்சு நாட்டு சக்கரை பால் சேர்த்து ரொம்ப சுவையான ஒரு புட்டிங் எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் 6 கிராம் அளவுக்கு சைனா கிராஸ் எடுத்திருக்கேன். இதை ஒரு டைம் தண்ணி ஊற்றி கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 20 நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கலாம். 200 மில்லி அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். பால் நல்லா காஞ்சி வந்ததும் இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் வெள்ளை சர்க்கரை இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதோட 3 ஏலக்காயை பொடி பண்ணி சேர்த்துக்கிறேன். சர்க்கரை நாங்கள் மீடியமாக தான் சேர்த்துக்குவோம், அதனால் 3 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லாவே சர்க்கரை சாப்பிடுவீங்க, நல்லா சீம்பால் மாதிரி நல்லா இனிப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் 4லேருந்து 4.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க சைனா கிராஸ் இருக்கு இல்லையா, 20 நிமிஷம் கழித்து இதை நம்ம அப்படியே அடுப்பில் வச்சு காய்ச்சணும். இந்த மாதிரி நல்லா இந்த சைனா கிராஸ் இந்த தண்ணியிலே நல்லா டிசால்வ் ஆகி வரணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம இதை பாலோடு சேர்த்துக்கலாம். அடுப்பை குறைச்சி வச்சுருங்க. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மட்டும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். இதை நம்ம சூடாக இருக்கும் பொழுதே இறக்கின உடனேயே நம்ம தட்டில் சேர்த்துடலாம். இது மேலே நம்ம டெக்கரேஷனுக்காக பாதாம் பருப்பு, முந்திரி, பிஸ்தா எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் கட் பண்ண பாதாமும் பிஸ்தாவும் சேர்த்துக்கிறேன். இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ரூம் டெம்பரேச்சரில் விட்டுறலாம். அப்படியே அது செட் ஆகிடும். சில்லுன்னு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது செட் ஆனதுக்கப்புறம், அதாவது அரை மணி நேரத்துக்கு அப்புறமா இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் 4லேருந்து 5 மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து கட் பண்ணி சாப்பிட்லாம். ஃப்ரீசரில் வைக்கக்கூடாதுங்க, ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். அரை மணி நேரம் கழித்து இப்போ நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நான் சொன்ன மாதிரி நீங்கள் சர்க்கரை 4 டேபிள் ஸ்பூன் அல்லது 4.5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். நல்லா சீம்பால் மாதிரி தித்திப்பாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், அல்வா மாதிரி ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு சைனா கிராஸ் புட்டிங் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.